YATHIRAI.
முக்கிய செய்திகள். நீட் தேர்விலிருந்து தமிழகம் விலக்கு பெற சிறந்த ஐடியாவை கேட்கிறது தமிழக அரசு தமிழக மக்களிடம். சிறந்த ஐடியாவிற்கு 10 லட்சம் ரூபாய் பரிசளிக்கப்படும் என அந்த செய்திக்குறிப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஹா, 10 லட்சம். ஐயோ, 10 லட்சமாச்சே. ஐயோ, ஆஹா, 10 லட்சம். ஐயோ, 10 லட்சமாச்சே. ஐடியா ஐயா சாமிக்கே ஐடியா வர மாட்டேங்குதே. ஐயோ ஐயோ, ஆண்டவா ஆண்டவா. ஐயோ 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 ஐயோ, இந்த நேரம் பார்த்தா ஐடியா ஐயா சாமிக்கு ஐடியா வர மாட்டேங்குதே. நீட்ட நீக்க எந்த ஐடியாவும் தோணலையே. என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு தோணலையே. ஆண்டவா, ஐயனே, அப்பனே, மகேஸ்வரா, சசிசேகரா, சங்கரா, கீர்த்தி வாசனே, சிவபெருமானே, எனக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியாவா கொடு. ஐயோ, 10 லட்சமாச்சே. 1000மா 2000மா, 10 லட்சமாச்சே. ஐயோ, எனக்கு எந்த ஐடியாவும் வரமாட்டேங்குதே. எனக்கில்லை எனக்கில்லை எனக்கில்லை. கந்து வட்டிக்காரன் கடன் அடைச்சிருவேன். என் மகளுக்கு திருமணத்தை நல்ல விதமா முடிச்சு வச்சிருவேனே. சம்பாதிக்க துப்புலன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போன என் பொண்டாட்டியை திரும்ப கூப்பிட்டு வந்து குடும்பம் நடத்துவேனே. இந்த நேரம் பார்த்தா ஐடியா வர மாட்டேங்குதே. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த நேரம் பார்த்தா இந்த ஐடியா வர மாட்டேங்குதே. நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? சிவபெருமானே.
ஐயா சாமி,
என் வீட்டுக்குள்ள நீ யாரியா?
<laughs> நான் தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன். <laughs> இருக்கட்டும், உன் புலம்பல் என் காதில் விழுந்தது.
உன் காதிலும் விழுந்து விட்டதா? உனக்கு விஷயம் தெரிந்து போய்விட்டதா?
ஆமாம், எல்லா விஷயத்திலும் ஐடியா சொல்பவனாயிற்றே நீ. இதற்கு ஏன் உனக்கு ஐடியா தோன்றவில்லை?
தோணலை தோணலையே, அதுக்காக இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறேன்.
அப்படி என்றால் நான் உனக்கு ஐடியா கூறட்டுமா?
நீ எனக்கு ஐடியா?
<laughs> ஆமாம், நானே சொல்கிறேன்.
ஏதோ ஊர்ல 4 பேர் என்னை மதிச்சு அவங்க பிரச்சனையை என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நானும் ஐடியாவை சொல்லுவேன். அதை கேட்டால் அதன்படி நடக்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடுது. அதனாலதான் வெறும் ஐயாசாமியான என்ன ஐடியா ஐயாசாமியா ஏத்துக்கிட்டு இருக்காங்க. ஓ ஐடியாவை ஏன் ஐடியாவா போய் அரசாங்கத்திட்ட சொல்லி பொழப்பை எடுத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போக சொல்றியா?
அப்படி என் மீது உனக்கு சந்தேகம் இருந்தால் என்னை சோதித்து பாரேன், உனக்கு திறமை இருந்தால்.
யோ, இந்த நீட்டுக்கு தான் எனக்கு ஐடியா வரல. மற்றபடி நான் பெரிய ஆளு தெரியுமா?
சரி, கேள்வியை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும். நான் தான் கேள்வியெல்லாம் கேட்பேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
இப்ப நீட்டுக்கு சந்தேகத்தை கேட்டிருக்கிறது திமுக அரசு.
ஆமாம்.
அதனால் என் கேள்விகளுக்கு நீ திமுக தொடர்பாகவே தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் என் கேள்விகள் திமுக தொடர்பானதாகவும் இருக்கும், பொதுவானதாகவும் இருக்கும். போட்டிக்கு ரெடியா?
<laughs> சரி, என் பணியை மிகவும் எளிதாக்கி விட்டாய். கேள்.
அது அது வந்து
என்னவாயிற்று? கேள் ஐயா சாமி, கேள். என்ன தயக்கம்?
கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்கிறேன். இரியா இரியா. பிரிக்க முடியாதது,
திமுகவும் ஊழலும்,
பிரியக்கூடாதது,
திமுகவும் கருணாநிதியின் குடும்பமும்,
சேர்ந்தே இருப்பது,
மதவெறியும் மொழி வெறியும்,
சேராமல் இருப்பது,
தேசியமும் தெய்வீகமும், இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்பது, சிறுபான்மையினர் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வது,
சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது, பார்க்க கூடாதது,
மக்களின் துன்பங்களை,
பார்த்து ரசிப்பது,
மகனின் அரசியல் வளர்ச்சியையும் மருமகனின் நிதி வளர்ச்சியையும்.
நோட்டுக்கு
<laughs> நோட்டு.
திமுகவின் சாதனை என்பது
ஓட்டுக்கு பணம் கொடுத்து மக்களை ஊழல்வாதிகளாக மாற்றியது.
கமிஷனில் சிறந்தது
சர்க்காரியா கமிஷன்.
திமுகவின் பார்வையில் தமிழன் என்பவன்
சோத்தால் அடித்த பிண்டங்கள்.
திமுக ஆட்சியில் எப்போதும் கிடைக்காதது,
குடிக்க தண்ணீரும் மின்சாரமும்.
திமுக ஆட்சியில் எப்போதும் கிடைப்பது
சாராயம்.
மக்களை ஏமாற்ற
வார்த்தை ஜாலம்.
நினைத்தாலே நடுங்க வைப்பது.
ஸ்டாலினின் தமிழ் அறிவும் கணித அறிவும் அவர் அடிக்கடி சொல்லும் பழமொழிகளும்.
திமுகவினரின் அறிவை வளர்க்க
சரியான கேள்வி. நெஞ்சுக்கு நீதியும் கலைஞர் டிவியும்.
முக்திக்கு வழி காற்றை விட லேசானது.
மஞ்சள் துண்டு. தேர்தல் வாக்குறுதிகள்.
கண்ணுக்கு தெரியாதது.
கருணாநிதியின் குடும்ப சொத்து.
கண்களை உறுத்துவது.
இந்து கோவில்களில் இருக்கும் தங்கம்.
சமூக நீதி என்பது
ஒரு சமூகத்தை மட்டும் அழிக்க நினைப்பது.
மத சார்பின்மை என்பது
இந்து மதத்தையே அழிப்பது.
அதிகாரிக்கு அழகு,
மந்திரியை மகிழ்விப்பது.
மந்திரிக்கு அழகு.
உதயநிதியின் காலில் விழுவதும் மருமகன் சொல்வதை மட்டும் கேட்பதும்.
ஓ, அடிமைகள் என்பவர்கள்
திமுகவில் இருக்கும் இந்து மத நம்பிக்கையுடையவர்கள்.
தமிழின காவலர்கள் என்றால்
1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிக்க துணை போவது.
பார்த்து நடுங்குவது,
அண்ணாமலையிடம்,
பார்க்காமலே நடுங்குவது.
மோடி அமித்ஷாவிடம்.
விரோதம் பாராட்ட
கவர்னர்,
விதண்டாவாதம் செய்ய
நீட்டும் ஹிந்தியும்.
விலைக்கு வாங்குவது.
ஊடகங்கள், கூட்டணி கட்சிகள், மக்களின் ஓட்டு.
அன்புக்கு, ஆசைக்கு, அறிவுக்கு ஏமாறுவது, தண்டிக்கப் போவது.
மகன், மகளும் மருமகனும். பிரசாந்த் கிஷோர். நீ, நான்.
ஐயா சாமி ஆள விடு.
<laughs>
ஐயா உங்க ஐடியாவை கொடுங்க, நான் அரசாங்கத்திட்ட போய் கொடுக்கறேன். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது ஆளுக்கு பாதி.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஐயோ ஐயோ, அப்படியா?
ம்
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்ப சரி, அந்த ஐடியாவை கொடுங்க.
ம் ம்.
இந்த ஐடியாவில் என் வாழ்நாள் பிரச்சனைலாம் தீரணும். ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, ஆண்டவனே ஆண்டவனே. ஆ? ஆ.
<laughs>